ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 116. வாமன் புவாவும் தாம்பூல பிரசாதமும். சக வருடம் 1794இல், அதாவது கிபி 1872இல் நாசிக்கில் சிம்ஹஸ்தா என்று அழைக்கப்படும் 12 வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் கும்பமேளா நடைபெற்றது. அந்த வருடத்தில் வாமன் புவா நாசிக், திரிகம்பேஸ்வரர் ஆகிய இடங்களுக்கு சென்றுவிட்டு சப்தஸ்ருங்கி தேவியை தரிசனம் செய்வதற்காக சென்றிருந்தார். தேவியை முறைப்படி வணங்கிவிட்டு அங்கிருந்த போபேவிடம், அதாவது அர்ச்சகரிடம், தேவியின் வாயில் இருக்கும் தாம்பூல பிரசாதத்தை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். போபே மிகுந்த கிண்டலுடன், ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் உண்மையிலேயே பரபிரம்மாவாக இருந்தால், உங்களுக்கு அவர் மீது உண்மையான பக்தி இருந்தால் அவரே தேவியின் வாயில் இருக்கும் தாம்பூல பிரசாதத்தை உங்களுக்கு அளிப்பார் என்று கூறினார். அந்த உரையாடலை ஆன்மீகத்தில் மிகுந்த உயர்ந்த நிலையில் இருந்த பிரம்மச்சாரி புவா கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் ஜெகதாம்பாவை மிகுந்த ஸ்ரத்தையுடன் பிரார்த்தனை செய்து கொண்டார். அச்சமயத்தில் ஜெகதம்பாவின் வாயில் இருந்த தாம்பூலம் அவருடைய உடலின் மீது விழுந்தது. அந்த தாம்பூலத்தை எடுத்து வாமன் புவாவும் பிரம்மச்சாரி புவாவும் பகிர்ந்து உண்டனர். இந்த அற்புதத்தை கண்ட போபே அதிர்ச்சியில் வாயடைத்து தலை குனிந்தார். அடுத்த நாள் இருவரும் சதாரா சென்று தேவ் மாமலத்தாரை தரிசனம் செய்துவிட்டு நாசிக் சென்றனர். அங்கிருந்த கங்கையில், நாசிக்கில் இருக்கும் கோதாவரி கங்கைக்கு ஈடானது, நீராடிவிட்டு அந்த புண்ணிய தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு பண்டரிபுரம் சென்றனர். பண்டரிபுரத்தில் இருக்கும் பாண்டுரங்கனுக்கு இந்த கங்கை நீரினால் அபிஷேகம் செய்தனர். அப்போது இவர்களுடன் இருந்த ஏக்நாத் பந்த் பாட்வே மற்றும் தாதாஜி மனோகர் ஆகிய இருவரும் பாண்டுரங்கனுக்கு பதிலாக அங்கு ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இருக்கும் காட்சியை கண்டு தரிசித்தனர். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரும் பாண்டுரங்கனும் வேறல்ல என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு பேரானந்தம் அடைந்தனர். பின்னர் அவர்கள் பண்டரிபுரத்திலிருந்து அக்கல்கோட்டுக்கு நடந்தே சென்றிருந்தனர். அன்றைய தினம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன் பக்தர்களுடன் மோடியின் வீட்டில் இருந்தார். அவருக்கு முன்னால் ஒரு தேங்காயை வைத்துவிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தனர்.
ஸ்ரீ சுவாமி அவர்களிடம் சப்தசிருங்கியிடம் சென்று ஏன் அப்படி கூச்சலிட்டீர்கள்? அதனால் நானே தாம்பூலத்தை கொடுக்க வேண்டியதாயிற்று. பாண்டுரங்கனிடமிருந்து கங்கை ஜலத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டியதாயிற்று என்று கூறினார். இதை கேட்டவுடன் ஸ்ரீ சுவாமிகள் தன் பக்தர்கள் மீது கொண்டிருக்கும் அதீத அன்பை எண்ணி இருவரின் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டோடின. அன்பை பொழிந்து கொண்டிருந்த அதே நொடியில் கோபமாக மாறி அந்த மாமலத்தாரிடம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டார். உடனே இருவரும் தங்களை மன்னிக்குமாறு ஸ்ரீ சுவாமிகளின் பாதத்தில் விழுந்தனர். தத்தரை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்குவதற்கு சமமாகிவிடும் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் தத்த சொரூபமான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் தன் பக்தர்கள் வேறெங்கும் அலைந்து திரிந்து மற்ற தெய்வங்களை வணங்குவதற்கு பதிலாக தன்னை மட்டும் நினைத்து கொண்டால் போதுமானது என்பதை நமக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் சுட்டிக்காட்டுகிறார். மேலும் அவருடைய பக்தர்களை அவர் நிழல் போல தொடர்ந்து கொண்டு கவனித்து பாதுகாக்கிறார் என்பதை அல்லவா இந்த நிகழ்ச்சி நமக்கு புரிய வைக்கிறது. கங்கா அபிஷேகம். சக வருடம் 1795, அதாவது கிபி 1873 சித்திரை மாதம் தேய்பிறையில் ஒரு நாள் அதிகாலையில் ஸ்ரீ வாமன்ராவ் புவா ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு கங்கை நீரினால் அபிஷேகம் செய்வதற்காக சென்றார். அப்போதுதான் ஸ்ரீ சுவாமிகள் அபிஷேகத்திற்காக தயார் நிலையில் இருந்தார். சோலப்பாவும் சுந்தராபாயும் வாமன் புவா கங்கை நீரை ஸ்ரீ சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்வதற்கு அனுமதி அளிக்கவில்லை. உடனே ஸ்ரீ சுவாமிகள் கோபத்துடன், இந்த மார்வாடிக்கும் விதவைக்கும் நீ ஏன் பயப்படுகிறாய்? கங்கை நீரை அபிஷேகம் செய் என்று கூறினார். ஸ்ரீ சுவாமிகள் அவ்வாறு கூறிய அடுத்த நொடியே எந்த தாமதமும் இல்லாமல் ஒரு வாளி முழுவதும் கங்கை நீரை ஸ்ரீ சுவாமிகள் மீது அபிஷேகம் செய்தார். பின்னர் ஒரு பட்டு காவி துணியை ஸ்ரீ சுவாமிகளுக்கு அணிவித்துவிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தார். பின்னர் தன் வீட்டிற்கு சென்றார். மாலை நேரத்தில் கீர்த்தனை செய்வதற்காக வாமன் புவா நின்று கொண்டிருந்த போது, வீணாக ஏன் கீர்த்தனை செய்கிறாய், நெய்வேத்தியம் எங்கே என்று கேட்டார். அடுத்த நாள் வாமன் புவா அளித்த நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொண்டார். வாமன் புவா மட்டுமல்ல, அக்கல்கோட் வந்த பலரிடம் ஸ்ரீ சுவாமி ஒரு குழந்தை போல தனக்கு நெய்வேத்தியம் வேண்டும் என்று கேட்டு வாங்கி ரசித்து சாப்பிட்டுவிட்டு அவர்களுக்கு புண்ணியத்தை வாரி வழங்கியிருக்கிறார். அனைத்து உயிர்களிலும் வியாபித்திருக்கும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பிடித்தமான உணவுகளை நாம் நெய்வேத்தியமாக படைக்கும் போது அவற்றை அவர் உண்டு நம்மையும் ஆசீர்வதிக்க மாட்டாரா என்ன? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.